மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
வணக்கம் மக்களே. திமுக கூட்டணியில் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர் தான் திரு இவி கே எஸ் இளங்கோவன். உங்களுக்கு எல்லாரும் நன்கு தெரியும். சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் வந்து காலமாகிவிட்டார். ஸோ இப்போது அந்த தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் நடத்தணும். ஸோ அந்த தொகுதி காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவை செயலகம் வந்து அறிவிச்சிருக்கு. இன்னமும் ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள அங்கு வந்து இடைத்தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஈவி கே எஸ் இளங்கோவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவரும் வந்து உடல்நலக்குறைவு, நுரையீரலில் ஏற்பட்ட தொற்று காலமாக மறைந்து விட்டார். ஸோ அவருடைய மறைவுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில மீண்டும் அங்கு வந்து காங்கிரஸ் தான் போட்டியிட போதா, இல்லை வேற யாராவது அங்கே போட்டியிட போகிறாங்களா அப்படின்னு ஒரு பல்வேறு கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கு. மேலும் சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் அங்கு போட்டியிடுமா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியுடைய தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏனென்றால் இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ, எப்படியாவது அவங்க தான் அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எப்போவுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் அங்கு போட்டியிட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும், மிகப்பெரிய அளவில் வாக்கு எண்ணிக்கையில் அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ விஜய் அங்கு போட்டியிட்டு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டிட்டு தவெக தன்னுடைய முதல் கணக்கை துவங்குமா அப்படின்னு சொல்லி கட்சி தொண்டர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ இதற்குண்டான அழுத்தங்களும் தொண்டர்கள் தரப்புல கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை சந்தித்து இந்த மாதிரி அழுத்தங்களை கொடுத்து வருவதாக செய்தி வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில விஜய் அங்கு போட்டியிடுவாரா, போட்டியிட்டால் என்ன ஆகும், ஆளும் தரப்பு யாரை அங்கு நிறுத்தப் போகிறது, காங்கிரஸ் தரப்பிலிருந்து அங்கு போட்டியிட போவது யார், மீண்டும் ஈவி கே எஸ் குடும்பத்தாருக்கே அங்கு வாய்ப்பு வழங்கப் போகிறதா, இல்லை திமுக அங்கு போட்டியிட போகிறதா, அதை பத்தி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
E V K S Elangovan மறைவுக்கு அப்புறம் ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து காலியானதாக அறிவிக்கப்பட்டது. பிப்ரவரி கடைசியில் இந்த டெல்லியோடைய தேர்தல் வரப்போகுது. ஸோ அந்த டெல்லி தேர்தல் அனௌன்ஸ் பண்ணும்போது ஈரோடு கிழக்குக்குமே வந்து இடைத்தேர்தல் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஸோ அதற்குண்டான வேலைகளில் தேர்தல் ஆணையம் வந்து ஈடுபட்டு இருப்பதாக செய்திகள் வருது. ஏனென்றால் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவை செயலகம் வந்து ஈரோடு தொகுதி காலியாகிவிட்டதாக செய்திகளை வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இருக்க மக்கள் மத்தியில் இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே இவிகேஎஸ் உடைய மகன் மறைந்து விட்டார், காலமாகி விட்டார் அப்படிங்கிறதுனால தான் இவிகேஎஸ் கொடுத்தாங்க. ஸோ மீண்டும் இவிகேஎஸ் குடும்பத்துக்கே வாய்ப்பு வழங்கப்பட போகிறதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏனென்றால் அவர் மறைந்து விட்டார், அந்த ஒரு சிம்பதியை வச்சு கூட மக்கள் மத்தியில் சென்று விடலாம் அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்பு நினைக்கலாம். பட் ஆனால் ஒரே குடும்பத்தில் இத்தனை பேருக்கு வாய்ப்புகள் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து மக்கள் மத்தியிலே எழுந்துக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் அப்பா மகனுக்கு கொடுத்தாங்க, மகன் இறந்ததுக்கப்புறம் அப்பா கொடுத்தாரு, அப்பா ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார். ஸோ ஒரே குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு மீண்டும் மீண்டும் எதற்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலுமே எழுந்துக்கிட்டு இருக்கு. மேலும் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுகவும் அங்கு போட்டியிடணும் விரும்புவதாக செய்திகள் வருது. திமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை நம்ம தொடர்பு கொண்ட போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரோட்டில் திமுக ஜெயிக்கணும், ஏன்னா ஆல்ரெடி வந்து பெரியாரை கடுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ எங்கே பார்த்தாலும் திமுகவில் யார் பேசினாலும் பெரியார் அம்பேத்கர் விடவே மாட்டேங்காங்க, திராவிடம் இதை பற்றி தான், இதை பேசினாலே எப்பா காதுலலாம் அப்படி எத்தனை தடவையாக அதை கேட்குறது, தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை தடவையாக இந்த திராவிடம் பெரியார் அம்பேத்கரை பற்றி கேட்குறது அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் மிகப்பெரிய ஒரு டென்ஷனில் இருக்காங்க. விடமாட்டீங்களாப்பா இந்த பெரியாரை, இந்த திராவிட மாடலை அப்படிங்கிற லெவலுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா, தமிழக வெற்றி கழகம் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்து கொண்டே இருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதிமுக சென்ற தடவை இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக போட்டியிட போதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னமும் அவங்க சைடுலேருந்து பதில் வரல. பட் ஆனால் மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, விஜயுடைய தவெக அங்கு போட்டியிடுமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. என்றால் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் எதிர்கொள்ளப்படக்கூடிய முதல் இடைத்தேர்தல் அறிவிப்பு. ஒரு வீரனுக்கு அழகு என்னன்னா வெற்றியோ தோல்வியோ களத்துக்கு போகணும், களத்தில் போகணும், ஜெயிக்கியோ தோல்வியோ, அதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சியே பண்ணாமல் அவன் அப்படி வந்து ஆளுங்கட்சி வந்து சக்தி வாய்ந்தவர்கள், பணபலம் இருக்கும், பணம் விளையாடும், திருமங்கலம் ஃபார்முலா அப்படி இப்படின்லாம் சொல்கிறத விட களத்துக்கு போகணும். முதல் தேர்தலை வந்து தேர்தல் அறிவிப்பை வந்து தமிழக வெற்றி கழகம் எதிர்கொள்ள போகுது. இப்போ முதல் இதுலேயே வந்து நீங்கள் வந்து இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி தவெக ஒதுங்கி விடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தவெக வந்து இதை வந்து ஒதுக்கி விடக்கூடாது. இந்த இடைத்தேர்தல் போட்டியிலிருந்து அவங்க வந்து ஒதுங்கி விடக்கூடாது. கண்டிப்பாக களத்தில் குதிக்கணும். விஜய் குதிச்சு அவர் தகுந்த வேட்பாளரை தேர்வு செய்து போட்டியிடணும். ஏன்னா இது ஆளும் தரப்புக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ. இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளும் தரப்பு தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தமிழகத்தில் ஒரு எழுதப்படாத விதியாகிவிட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து போட்டியிடுவாரா, தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இதற்கு பதில் கொடுக்கும் விதமாக என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் என்ன சொன்ன நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, ஒன்று விஜயே வந்து களத்தில் இறங்கி அவரே போட்டியிடணும். அவர் போட்டியிட்டால் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் விட்டமின் பா மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தப்படும். விஜய் மட்டும் களத்தில் குதித்தார் என்றால் ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பா ஆறா ஓடும். விட்டமின் பா ஆறா ஓடும். ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு விஜய் போட்டியிட போறார் என்றால் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் விஜய் போட்டியிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். பட் என்னை பொறுத்தவரை விஜய் போட்டியிட விட்டாலும் தவெக சார்பில் கண்டிப்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படணும். அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ ஒரு டஃப் ஃபைட்டை திமுகவுக்கு கொடுங்க. அதை வந்து அவர் வந்து தவிர்த்தார் என்றால் மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக தமிழக வெற்றி கழகம் மாறிவிடும். என்றால் எதற்கு நான் அதை சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜயகாந்த் அவர் கட்சி ஆரம்பித்தப்போ எந்த ஒரு இடைத்தேர்தலையுமே எந்த ஒரு தேர்தலையுமே அந்த கட்சியை வந்து புறக்கணிக்கலை. எல்லாத்துலேயுமே போட்டிட்டாங்க. ஆரம்பத்தில் போட்டிட்டு தோல்வியெல்லாம் அடைந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் விஜய் வந்து கண்டிப்பாக இதில் போட்டியிடணும். தவெக வந்து கண்டிப்பாக போட்டியிடணும். போட்டியிட்டு களத்தை காணுங்கள். களத்தை காணிட்டு வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது. களத்திலே குதிக்காமல் பின்வாங்கக்கூடாது. ஸோ அதைத்தான் வந்து தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ தொண்டர்களுடைய அழுத்தம், எதிர்பார்ப்பு கட்சியுடைய தலைமைக்கு வந்து சென்றிருக்கு. ஸோ கூடிய விரைவில் வந்து நடிகர் விஜய் அதற்குண்டான அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏற்கனவே விஜய் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறாரு. அதாவது ஐடியில் இருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டிலேருந்து அவர் வந்து பனையூர் அலுவலகத்திலிருந்தே வந்து வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ களத்தில் இறங்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற அவர் மீது ஒரு விமர்சனம் இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த விமர்சனத்தை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா களத்துக்கு அவர் போகணும். ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் அப்படின்னா கண்டிப்பாக களத்துக்கு போகணும். பல்வேறு விமர்சனங்கள் வரும். அவர் பிரசித்தி பெற்ற நடிகர், அது ரெண்டாவது. இருந்தாலும் களத்துக்கு போகணும். களத்தை இன்னும் விஜய் வந்து இறங்கலை அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டி போடணும். போட்டி போடாமல் அவர்கள் சால்ஜாப்பு சொல்லி காரணங்களை சொல்லி விலகிவிட்டார்கள் என்றால் மிகப்பெரிய சிக்கலை அவர்கள் வந்து சந்திக்கக்கூடும், மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்து வரக்கூடும். ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீமானை எடுத்துக்கோங்க. அவர் எந்த ஒரு கட்சி தேர்தலையுமே வந்து இடைத்தேர்தலாக இருந்தாலும் எந்த தேர்தலையுமே அந்த கட்சி வந்து புறக்கணிப்பதில்லை. அவர்கள் வந்து வெற்றியோ தோல்வியோ, தோல்வியை தான் சந்தித்துக் கொண்டீர்கள், பட் ஆனால் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த கட்சி அட்டண்டன்ஸில் இருக்கணும். ஸோ அதை வந்து தமிழக வெற்றி கழகம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.